ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் PGS Anand பேசுகிறேன். இன்றைக்கி யாரை நேர்காணல் பண்ணுறோம் அப்படின்னா நிஜந்தன் ப்ரோ அவங்கள. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அதிகமாக நான் என் லைஃப்பில் நான் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு நான் நினச்சது ஒன்று, இங்கே இப்போ நடக்கிறது ஒன்று. நான் சின்ன வயசில் டீச்சர்ஸ்லாம் கேட்பாங்க, டேய் நீ என்னதாகணும் அப்படின்னு கேட்கும்போது, டீச்சர் நான் கலெக்டர் ஆகணும், நான் டிரைவர் ஆகணும், நான் பெரிய ஆளாகணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். நீங்களும் உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், நம்ம இப்படி ஆயிருக்கலாம் அப்படி ஆயிருக்கலாம்னு. ஸோ அந்த டைமில் நீங்கள் ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா, நம்ம ஏன் இப்படி ஆயிருக்கலாமோ அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? இல்லாது இல்லை எனக்கு இப்போ ஜாலியாக தான் இருக்குது அந்த மாதிரி உங்களுடைய ஃபீலிங்ஸ் அதை சொல்லுங்கள்.
நான் ஸ்கூல் படிக்கும்போது டீச்சர் கேட்பாங்க, என்ன ஆகிறீங்க போகிறீங்க? அப்போ நம்ம வந்து சும்மா சொல்லுவோம், கலெக்டர் ஆகுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ வந்து நம்ம இப்படி இருக்கனால இப்பவும் ஜாலியாக தான் இருக்குது. என்ன ஜாலியாக இருக்குது. இன்னமும் வர்ற காலத்தில் தான் பார்க்கணும். இப்போவும் இந்த வாழ்க்கை இப்போ ஜாலியாக தான் போய்கிட்ருக்கு.
ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் பயம் மட்டும் படக்கூடாது. ஏன்னா உங்களால் முடியாது, உங்களால் முடியாது முடியாது முடியாதுன்னு யார் சொன்னாலுமே நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம். சொல்கிறது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நம்மளால் முடியாது, நம்ம இப்படி ஆகிட்டோம் அப்படி ஆகிட்டோன்னு கவலைப்படாமல் அந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் செயல்படுங்க. இன்றைக்கி ஒரு ஸ்டெப்பு போகிறோம் அப்படின்னா இனி வருகிற நாட்களில் போங்க. ஏன்னா நம்ம படித்த படிப்புக்கு தான் வேலை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, நம்மளுடைய ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக இருக்கணும். முயற்சியே திருவினை ஆக்கும். அதனால் நம்மளால் முடியும்னு நினைக்கணும். நிஜந்தன் ப்ரோ சொன்ன மாதிரி எனக்கு இந்த லைஃப் போதும். இன்னும் நீங்கள் நிறைய ட்ரை பண்ணணும். இப்போ நம்ம ஒரு ஷோரூமில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த ஷோரூம் உங்களுக்கு நீங்கள் உங்கள் வருங்காலத்தில் நீங்கள் அதிலேருந்து நிறைய கற்றுக்கிட்டு மக்களுக்கு இன்னும் சேவை செய்யணும். மக்களுக்கு என்ன செய்யணும், அந்த ஷோரூம் இருக்குன்னா அதுலேருந்து என்னெல்லாம் வருது அனாலிசிஸ் பண்ணணும், ரிசர்ச் பண்ணணும். ரிசர்ச் பண்ணி அதுலேருந்து நீங்கள் மூவ் பண்ணணும். ஸோ அப்போ தான் உங்கள் ஃப்யூச்சருக்கு என்ன செய்யும், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும். நம்ம இப்படியே இருக்கக்கூடாது. நம்ம இன்றைக்கி ஒரு 25 வயசில் நம்ம ஒரு கடையில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா 30 வயசில் நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆண்டர்பனராக மாறணும். 35 வயசில் நம்மளோட லைஃப் செட்டில்ட் ஆகணும். 38 வயசில் நம்மளோட லைஃப் நம்மளை நம்பி இருக்கிற நம்மளை மாதிரி படித்த பசங்களுக்கு நம்ம ஒர்க் கொடுக்கணும். அந்த பசங்களை கோச் பண்ணி ஃப்யூச்சரில் அவங்களோட ஆண்டர்பனராக மாற்றணும். அப்போ தான் நம்மளுடைய இந்தியாவும் வளர சமம், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய தரமும் மேம்படும். எல்லாரும் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சா கஷ்டம். ஃபுட்பாலில் இருக்கிற அந்த ரொனால்டோ அவங்களுடைய வீடியோஸ்லாம் நான் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அவங்க லைஃப் ஸ்டோரிலாம் பார்க்கும்போது சின்ன வயசில் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாலும் இன்றைக்கி டாப் 1ல் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க இங்கேருந்து மேலே போயிருக்காங்க. எத்தனை இப்போ நான் அவங்களாம் நமக்கு ஒரு யங்ஸ்டருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறாங்க. நம்மளும் மாறணும், நம்மளால் முடியாது எதுவுமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக மாறணும், லைஃப்பில் முன்னேறுங்க. சரி, லாஸ்ட்டு கொஸ்டின் நிஜந்தன் ப்ரோட்டு நம்ம லாஸ்ட்டு கொஸ்டின் கேட்க போகிறோம். எல்லா கொஸ்டினும் கேட்டாச்சு, ஃபைனலாக எல்லா இதுவும் கேட்டாச்சு.
லாஸ்ட்டாக இந்த யூடியூப் மூலம் இந்த நண்பர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஏன்னா இதில் எல்லாருமே பார்ப்பாங்க, இந்த வீடியோஸை பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த, ஒரு 5 விஷயத்த சொல்லுங்கள். இப்படி தான், ஏன்னா நம்ம அட்வைஸ் பண்ணுறதுக்கு யாருக்கும் கிடையாது, இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் அதை சொல்லுங்கள். ஏதாவது இப்படி இருங்க ப்ரோ, இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், என் வாழ்க்கையில் இந்த மாதிரி நீங்களும் அப்படி இருங்க சொல்லி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, வில்லேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, நண்பங்கிட்ட ஷேர் பண்ணணும், டேய் மச்சான் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இவங்களும் உங்கள் நண்பர்கள் தான், அவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். இப்படி இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், என் லைஃப்பில் இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு நோ ஃபியர்னஸ். ஏன்னா இதை பார்க்கக்கூடிய நண்பர்களும் உங்களுடைய நண்பர்கள் தான். நண்பரே இப்படி சொல்லி நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணுறதுல தப்பு இல்லை. அதனால் இதை சொல்லுங்கள், இப்படி தான் இப்படி இருக்கணும் என் லைஃப்பில், நான் ஒரு ஷோ வேலை பார்க்காம நீங்களும் பயப்படாதீங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருங்க, அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுங்க, நல்ல நண்பர்களை சம்பாதிங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். ஒரு 2 வரிகளை மோட்டிவேட் பண்ணுங்கள், போதும்.
நான் ஃபஸ்ட்டு வந்து அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கணும். அதுக்கு நம்ம பார்க்குற வேலையும் நல்லா இது பண்ணிக்கணும். நம்ம பார்க்குற வேலை வந்து ஓனர் வந்து நம்மளை நம்பி விட்டாங்கன்னா, இப்போ எங்கள் ஓனர் வந்து என்னை நம்பி விட்டு போவார், நான் கரெக்டாக பார்த்துக்கிடுவேன். அதே மாதிரி நீங்களும் வந்து பார்க்குற வேலையை கரெக்டாக பார்த்துக்கிடுங்க. அம்மா அப்பா நல்லா பார்த்துக்கணும். அம்மா அப்பா, நம்ம தம்பி தங்கச்சி எல்லாம் பார்த்துக்கிடுங்க.
வேறு அவ்வளோதானா? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சிம்பிளாக அம்மா அப்பா பார்த்துக்கங்க, நான் எங்கள் ஓனருக்கு விசுவாசமாக இருக்கேன், அதையும் நான் சொல்லிட்டேன். ஏன்னா சிம்பிள் கொஸ்டின், அவ்வளோதான். சரி நண்பர்களே, இவ்வளோ நேரம் பேசியாச்சு. நிஜந்தன் ப்ரோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.